மனம் கொண்டு தான் பாவிக்க முடியும். மனத்தை விட்டு பாவித்தல். அப்போ நீங்கள் எப்படி பாவிப்பேன்னு கேட்டார். யார்? உமாபதி சிவம். நான் மனத்தால் பாவிப்பேன்னு சொன்னான். மனம் என்பது 36 தத்துவங்களில் ஒன்று. எனவே மனத்தால் பாவித்தால் அவன் அகப்பட மாட்டான். ஏன்? தத்துவத்துக்கு அப்பாற்பட்டவன், அவனை போய் நீ தத்துவ கருவி கொண்டு பாவிக்க முடியாதுன்னர். அப்படின்னா மனம் கடந்து பாவிப்பன்னு சொன்னான். அப்போ சொன்னார், மனத்தை நீ விட்டு விட்டால் உனக்கு உறக்கம் வந்து விடும். ஏன்? கண்டம் கடந்து நெஞ்சுக்கு வந்துட்டாவே உறக்கம். அப்போ உறக்கத்தில் நீ எதையும் அறிவதில்லை, எனவே நீ அறிகிறேன் என்று கருதுவது பிழையாயிடும்னார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மனதோடு கூடினால் அவன் அகப்பட மாட்டான், மனம் கடந்துட்டா உறக்கம்ங்கிறீங்க. அப்போ நான் இப்படி வச்சுக்கிறேன், மனத்தோடு காணக்கூடியவன் அல்லது காண முடியாத அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா ரெண்டு வகையும் இல்லாமல் நான் பாவிப்பேன். எப்படி? அதாவது மனத்துக்கு எட்டான் என்று பாவிப்பன். அதுக்கு தான் சொன்னார், அப்படி நீ பாவிப்பது வெறும் பாழாய் போய்விடும். நீ மனத்துக்கு எட்டான் என்று பாவிப்பது என்னவா போயிடும்? உண்பவன் ஒருவனுக்கு இன்னொருத்தன் சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். பாதஞ்சலர் என்பவர் இறைவன் தியானம் முதலிய பாவனைகளால் அறியக்கூடியவனே என்று கூறினார். அது சொன்னவர் பாதஞ்சலர். அவர் சொன்ன யோகத்துக்கு பேர் பதஞ்சலி யோகம் என்று பெயர். சொல்றார், பதஞ்சலி யோகத்தை பின்பற்றுவர் பாதஞ்சலர் எனப்படுவர். யோக நூலின் பாவனைகள் 4 வகையாக கூறப்படுகிறது. இந்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கங்க. ஒன்று, இறைவன் மனம் முதலிய கருவியோடு சேர்ந்து நின்று பாவிக்கப்படுவது. இது ஒரு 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 தன்மை. அப்படி சொன்னீங்கன்னா அது தப்பு. ஏன்? அறிவினால் அறியக்கூடிய சுட்டுப்பொருளாக இருந்து இறைவன் அசத்து ஆவான். எனவே நீ மனத்தால் பாவிப்பேன் என்பது பயன் தராது. ஏன்? மனம் தத்துவ கூட்டத்தில் ஒன்று, கருவிகளில் ஒன்று. கருவி வழியாக பாவிப்பது, கருவி வழியாக காண்பது அசத்து என்று இப்போ தான் படித்தோம். அதனால் அது தப்பாக போச்சு. சரி, ரெண்டாவது பாருங்கள். இறைவன் கருவிகளோடு அதாவது கருவிகளோடு சேராமல் நின்று கருவிகளின் நீங்கி பாவனையை கடந்து பாவிக்கப்படுவது என்றால் கருவிகள் நீங்கிய பொழுது எதனையும் அறிய முடியாது. ஆதலால் இறைவனும் அறிய முடியாத பொருளாய் பயன்படாமல் போய்விடுவான். கருவியோடு கூடுனா அசத்தாயிருவான், கருவியோடு கூடாமட்டா பயன்படாமல் போயிடுவான். சரி, மூணாவது, கருவிகளோடு கூடியும் கருவிகளோடு கூடாமலும் இருவகையுமின்றி உறுதியாகச் சொல்ல இயலாத அனிர்வசனம் என்று பாவிக்கலாம் என்றால் இறைவன் சூனிய பொருளாகி விடுவான்.
பாவிக்க ஒண்ணான் என்று பாவிப்பது. அப்போ அவனை எப்படி பாவிப்பதுன்னு கேட்டால், சொல்லுக்கு வாராதவன், சொல்ல முடியாதவன் அப்படின்னு பாவிப்பது அப்படின்னா அது சூனியமாக போயிடும். நாலாவது, பாவனைக்கு எய்தா பொருளை எய்தீதாக கொண்டு கற்பனையில் பாவிக்கலாம். கிடைக்காத ஒரு பொருள் கிட்டியதாக பாவிப்பது, கிடைக்காது கிட்டியதாக அப்படி பாவிப்பது போலி பாவனையாய் பயனற்று போய்விடும், எந்த பயனும் இல்லை. அப்போ இந்த பாட்டில் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, நாலு வகையாக பாவிக்கலான்னு சொல்கிறாங்க. நாலும் பழுது என்கிறார் மெய்கண்டார். இதை நாம் சொல்லலைங்க, மறந்துடக்கூடாது. சொல்லுபவர் மெய்கண்டார். அதனால் 1 2ன்னு அடுத்த பற்றி போட்டு பாருங்க. கருவிகளோடு கூடி பாவித்தல் 1, ரெண்டாவது கருவிகளோடு கூடாது பாவித்தல் 3, இரண்டு வகையும் இல்லாமல் பாவித்தல் 4. அதாவது பசித்தவன் உண்டதாக நினைந்து கொண்டு, பசியோடு இருக்கிறோம், இப்போ என்ன பண்ணலாம், இலையை போட்டு அப்படியே வச்சு இப்போ அப்படியே நமக்கு பிடிச்ச உணவெல்லாம் வச்சாங்க, ஒன்று ஒன்றா சாப்பிட்டோம். அப்படியே கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் கண்ணை மூடி உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சா? சாப்பிட்டு முடிச்சாச்சு. விழித்த உடனே பசிக்குதா இல்லையா? பசிக்கலிங்க. அதான் நடக்குது. பசிக்குதா இல்லையா? ஏன் நீ இலையை போட்டாங்க, பிடிச்ச உணவெல்லாம் வச்சாங்க, ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டே வந்தோம். இவ்வளோ அரை மணி நேரம் சாப்பிடுவீங்கன்னா அரை மணி நேரம் பாவிச்சிங்க, ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டே இருந்தீங்க. முடித்து எந்திச்சு பார்த்தா மறுபடியும் பசிக்குது. ஏன்னா இப்போ தானேப்பா சாப்பிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பாவனையில் சாப்பிட்டது பயன்தலைன்னு தெரியுதா இல்லையா? அதுதான் சொன்னார், இறைவனை நீங்கள் அப்படி பாவித்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது பயனில்லை. அப்போ இந்த 4 வகையான பாவனையும் பயன் கிடையாது. அப்புறம் எப்படித்தான் அவன் அருளால் பாவிக்கப்படுபவன், கருவியாலோ கருவி கடந்தோ பாவிக்க முடியாது. கருவி கொண்டு பாவித்தாலும் பழுது, கருவியை விட்டு பாவித்தாலும் பழுது, பாவிக்க ஒண்ணான் என்று பாவிப்பன் என்றாலும் பழுது, கிடைக்காதது கிடைக்கும் என்று பாவிப்பன் என்றாலும் பழுது. பிறகு எதுதான் சரி அப்படின்னு கேட்டால், அருளால் அகப்படுபவன் என்று அவன் அருள் கொண்டு பாவிப்பதே சிவோகம் பாவனை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ மெய்கண்டா சொன்னார், தன் அருளால் பாவிக்கப்படுவது பரம். அப்படியே சொல்ல பாருங்க, முதல்வன் திருவருளால் பாவிக்கப்படுவது மேலான பரம்பொருள், பால் இல் சூனியம் ஆதல் இல். எனவே பாவனை அப்படிங்கிற வகையில் 4 வகையான பாவனையை பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லுகிறது. மறந்துடாதீங்க, இதை சொல்பவர் பதஞ்சலி யோகத்தில் இருக்குது.
அதில் இருக்கக்கூடிய கருத்தை மெய்கண்டார் எடுத்து வைத்து அதில் சொல்லப்படுகிற இடத்துல என்ன சிக்கல் அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் இன்றைய நிலையில் பெரும்பாலும் யாரும் இதை ஏற்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் யோகத்தை பின்பற்றவங்க தான் இன்றைக்கி நிறையா இருக்கிறாங்க. நம்மளை உலகம் முழுக்க பார்க்கலாம். எனவே அதில் யோகத்தை பின்பற்று இருப்பதனால அவங்க இந்த கருத்துக்கு உடன்படுவதில்லை. ஆனால் நமக்கு மெய்கண்டாருடைய கருத்து தான் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு. அதுக்கு மேலே நமக்கு அப்பீல்லாம் இல்லை. அவங்க பார்த்துக்கிறது அவங்க பாடு. நமக்கு மெய்கண்டார் சொல்லிட்டாரா, சரி சிவாய நம. இப்போ நாம் என்ன பண்ணோம்? அருளால் பாவிக்கணும். அந்த அருளால் பாவிப்பதற்குத்தான் மந்திரம், உபதேசம் அவர் சொன்ன முறையில் பாவிக்கணும். அது எங்கே இருக்குது? 9ஆம் நூற்பாவில் இருக்குது.